உங்கள் முகத்தில் எங்களால் விழிக்க முடியாது. அமெரிக்கா பிரதிநிதி பேசும்பொழுது திரும்பி நின்று கொண்ட உறுப்பினர்கள். ஐ.நா. மன்றத்தில் அவமானத்தை சந்தித்த அமெரிக்கா. காசாவில் சண்டை நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று கூறி கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்து தோற்கடித்த நிலையில், அமெரிக்காவை கண்டித்து அந்நாட்டின் பிரதிநிதி பேசும்பொழுது உறுப்பினர்கள் பின்னால் திரும்பி நின்று தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். காசாவில் மனிதநேய உதவிகள் செய்வதற்கு வசதியாக சண்டை நிறுத்தம் மேற்கொள்ள வேண்டும் என இஸ்ரேலை வலியுறுத்தி ஐ.நா. பாதுகாப்பு கவுன்சிலில் ரஷ்யா தீர்மானத்தை முன்மொழிந்தது. இந்த தீர்மானத்தை சீனா, பிரான்ஸ், ஜப்பான், சுவிட்சர்லாந்து, ஐக்கிய அரபு அமீரகம், Albania, Brazil, Ecuador, Gabon, Ghana, Malta, Mozambique உள்ளிட்ட 12 நாடுகள் ஆதரவு தெரிவித்தன. இதனால் இந்த தீர்மானம் நிறைவேற இருந்த நிலையில் திடீரென அமெரிக்கா தனக்கு இருக்கும் சிறப்பு அந்தஸ்தான வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த தீர்மானத்தை தோற்கடித்தது. இது உலக நாடுகள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தின. இந்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை கவுன்சில் கூட்டத்தில் அமெரிக்கா தூதர் மைக்கேல் டெய்லர் மனித உரிமைகளை பாதுகாப்பது குறித்து பேசினார். அப்பொழுது பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகள் எழுந்து திரும்பி நின்று தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இஸ்ரேல் நிகழ்த்தும் மனித உரிமை மீறல்களை ஆதரித்துவிட்டு இங்கு வந்து மனித உரிமை மீறல் குறித்து பேச அமெரிக்காவிற்கு தகுதி இல்லை என்பதை குறிப்பிடும் வகையில் அவர்களின் செயல்கள் அமைந்ததாக ஊடகங்கள் இந்நிகழ்வுக்கு விளக்கம் அளித்துள்ளன.